அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவுக்கு வந்துட்டோம். அப்படியே பரந்தம்பாரம் போயிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சோமா. எந்திரிச்சோடனே பின்னாடி தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்க வந்தேன். இப்போ சம்மர் டைம்ன்றனால ஆற்றுல கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு.
இல்லையா கடிக்க சொல்லவா காட்டு பூனைய? நீ வா, கடி வா பூனை வா. நீ வா ஆலியாவை கடி. அப்புறம் கடிக்க புத்தியம்மா உன்னைய கடிக்க. நீ சொல்லுமா, ஆலியா கடிக்க சொல்லுமா. மாலிக் மாமாவை கடியா? கடி வா. ஆலியா வாய் ரொம்ப பேசுறா, கடி. ஆலியாம்மா எங்க வந்த? எங்க வந்த? இது மாமி வீடா? இங்க வா, இவ ஆத்துல தூக்கி போடுற வா. உன்னை ஆத்துல தூக்கி போடுற வா வா வா. பயந்துருச்சு. கடிக்க சொல்லுங்க, விரட்டி விடாதீங்க, கடிக்க சொல்லுங்க அவளை. எங்க புடிச்சிட்டு கடிக்க சொல்லுங்க அவளை.
ஏய் குட்டி.
தள்ளுங்க தெரியும்.
போல எங்க போவ? இங்க இவர் அதுக்கு மேல.
பலாப்பழம் காமிக்கவா மாமி உனக்கு?
பலாப்பழம், கொய்யாப்பழம், முந்திரி பங்குட்டு.
பலாப்பழம் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. மரம் ஃபுல்லாக பலாப்பழம் தான். சூப்பர். இந்த பழம் நல்லா பெருசாக இருக்கு. மேலே வரைக்கும் இருக்கு குட்டி குட்டியாக. எங்க ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதே. அங்கிட்டு எட்ஜ் வரைக்கும் இருக்கு. ஆற்றுல தண்ணி கொஞ்சோண்டு தான் இருக்குது.
காலையிலே பார்த்தீங்கன்னா சுட சுட டீ என் நாத்தனார் எனக்கு போட்டு கொடுத்தாங்க. அப்படியே குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் சுட்டுட்டு அப்படியே சிக்கன் கிரேவி மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா நம்மளே சமைச்சு சாப்பிடுவோம்ல, இந்த மாதிரி அம்மா கையால், அண்ணன் ஒய்ஃப் கையால் அந்த மாதிரி சாப்பிட்டா தான் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னோட நாத்தனார் வந்துட்டு சூப்பராக இடியாப்பம் செஞ்சு சிக்கன் கிரேவி மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோ எடுயாசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நமக்கும் வீடியோ ஆச்சு இல்லை, அதனால் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான்.
இந்த அஃப்ரா குட்டி ஆலியா குட்டி ரெண்டு பேரையும் சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆவுன்னா சண்டையை போட்டுடுறாளுங்க, இங்கிட்ட அடிக்கிறது அங்கிட்ட அடிக்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. காலைல எந்திரிச்சோடனே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அவளுங்களே சமாதானம் ஆயிடுவாளுங்க. அதெல்லாம் கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இடியாப்பத்தை எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. பார்த்தா பக்கத்து வீட்லேயும் பலாக்கா பறிக்கிற தூரத்துலேயே தொங்கிட்டு இருந்துச்சு. எவ்வளோ கிட்டே இருக்கு பாருங்க. இப்படிலாம் இருந்தால் யாரும் சுடாமல் இருப்பாங்களா?
திருடிக்கலாம்.
அதாண்டி நானும் சொன்ன பார்த்தோன்னே அவ்வளோ ஆச்சரியம்.
இங்க பாரு எவ்வளோ பலாப்பழம். ஆலியா பலாப்பழம் பாத்தியா?
ம்.
பலாப்பழம் கிணறு பத்தியா? அப்புறமா முடி.
ஆலியாக்கா ஹாப்பியா இருக்கியா?
அப்படியே மொட்டை மாடியில் கொஞ்ச நேரம் பாப்பா அப்படியே வேடிக்கை காமிச்சிட்டு அஃப்ரா குட்டிக்கும் ஆலியா குட்டிக்கும் இடியாப்பம் ஊட்டி விட்டுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் டைம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். நைட்டு வச்சு பீஃப் கிரேவியும் கொஞ்சம் இருந்துச்சா, அதையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். பிரேக்ஃபாஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. அவங்க அண்ணனுக்கு இடியாப்பம் பிடிக்காது, ஆனால் அவங்க தங்கச்சி சுட்டா மட்டும் சாப்பிட்றாங்க. என்னன்னு தெரியலை. நம்ம வீட்டுக்கு போனோன்னே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். ஜீரக சம்பா இருக்கும்ல, அதில் தான் பிரியாணி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் போடுறேன். ஆல்ரெடி போன டைம் வந்தப்பவும் போட்டிருக்கேன், இந்த டைமும் பார்த்துக்கோங்க. அவங்க வந்துட்டு தேங்காய் எண்ணெய் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த எண்ணெய் கொஞ்சமாக டால்டா ஊற்றுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா டால்டாலாம் ஊற்ற மாட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நானும் பிரியாணியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஃப்ளேவர் வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு எப்பயும் போல தான் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுலேயே கல் உப்பும் போட்டுட்டாங்க, சீக்கிரமாக குக் ஆகிறதுக்காக. சாப்பாடுக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டாங்க. பத்தலைன்னா வந்துட்டு நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கிறலாம். நம்ம என்ன சொல்கிறது, ஜீரக சம்பா பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 இங்கிட்டு பெரட்டி இருக்குது, மசாலா பெரட்டி, நைட்டே சிக்கனும் வச்சுட்டாங்க பிரியாணியில் போடுறதுக்கு. தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஆறு இருக்கும்ல, அதில் வந்துட்டு தண்ணி இந்த அளவு தான் இருந்துச்சு. இதுவே நம்ம ஜூன் ஜூலை வந்தோன்னு வைங்களேன், இந்த பாறையெல்லாம் முங்கி தண்ணி ஃபுல்லாக இருக்கும். செம்பருத்தி செடி அதுக்கெலாம் வந்துட்டு பஞ்சமே கிடையாது. அப்படியே இங்கிட்டு குக்கிங்கில் வருவோம். அவங்க வந்துட்டு எண்ணெயிலேயே வந்துட்டு மிளகா பொடி போட்டுக்கிடுவாங்க, கலர் நல்லா வரும்னு.
மசாலாவா?
மல்லித்தூள்.
மல்லித்தூள்மா போடுவீங்க பிரியாணியில்?
சோம்பு பொடி.
சோம்பு பொடியா?
எஸ்.
என்னென்ன பொடியை போடுவோம் போடுங்க. ஜீரக சம்பாக்குன்னு போடுவீங்களா இல்லை?
எல்லாருக்கும் கொஞ்சம் இருக்கலாம்.
ம்.
கரம் மசாலா.
ம். நல்லா கலர்ஃபுல்லாக மாற்றிடுச்சு.
கொஞ்சம் ஜீரா பவுடர்.
ம்.
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ம்.
வருது அப்பப்போ.
அது எப்படி இருக்கிறதுனால.
அது என்னன்னு தெரியல மச்சி, டெலிவரிக்கு அப்புறம் பெயின்.
வரும்.
தக்காளி போட்டாங்கடா.
ஐ தக்காளி.
பிரியாணி தெரியுமா இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரியாணி பிடிக்குமா? லீடர் ஃபோன் பண்ணுறாங்க.
தக்காளியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது.
சாப்பிட்டோன்னே நிறைய பேர் இருப்பாங்களா என்ன?
ஒருத்தர் சமைக்க ஒருத்தர் வீடியோ எடுக்க ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
அப்புறம் என்ன, பார்த்துட்டு வா, எல்லாரும் ஒன்றாவே சாப்பிடலாம்.
நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு.
ஆமா.
என்ன போட்டீங்க?
மல்லி இலை, புதினா இலை.
அவ்வளோதான்.
வீடியோ எடுக்கவா? நீ போட்டதுன்னு மாமி. டீயை மட்டும் போட்டு உன்னை வீடியோ எடுத்தேன்னா என்ன கிண்டல் பண்ணுவாங்கல்ல.
பாரு திரும்ப வீடியோ எடுத்துட்டேன் மாமி.
அக்கறைக்கு இக்கறை வந்துட்டாங்க அவங்க. இந்தாங்க மேடம். அப்படியே
பெரட்டி வச்சுட்டாங்க பாருங்க மனுஷிலா.
நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும்டா.
நைட்டேவா?
நைட்டு வச்சிடலாம், அது நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, நைட்டே பெரட்டி.
வீடியோ எடுக்கவா?
நல்லா செம்ம கலரா இருக்கு.
நல்லாவே இருக்காது. ஜெட்டி போட்டு வீடியோ எடுத்தா நல்லாவே இருக்காது. பேண்ட் போட்டு வீடியோ எடுத்தா நல்லா அழகா இருக்கும்.
சாஃப்டாவும் இருக்கும். நல்லா.
ஊறிடுதுல, அதனால.
அதான். ஆமா.
இங்கெல்லாம் 90 ரூபா தானே ஜீரா சம்பா?
90, 92 ரூபா.
அப்படியா?
ஆமா, நல்லாவும் இருக்கும்ல.
90 அங்கெல்லாம் அதிகம் தான் ஜீரோ.
அங்க விலை அதிகமாச்சு.
ம்.
எங்கம்மா போறீங்க?
பாஸ்மதி பாஸ்மதி 105, 110 ரூபா தான்.
பசிக்குதா? இந்த மாமி பால் அடுப்புல வச்சிருக்கா.
பாஸ்மதி அந்த வேலை தான்.
அவ்வளவுதானா?
கேஸ் பால் அடுப்புல வச்சிருக்கலாமா?
இந்தா சுடுதண்ணி போட்டிருக்காங்க.
அந்த அடுப்புல வச்சிருக்கா மாமி.
சுடுதண்ணி போட்டிருக்காங்க.
அதை எடுத்து எடுத்து இப்ப எடுத்துருவோம்.
சோறு சாப்பிடுறீங்களா?
சோறு அப்ப சோறு சாப்பிடு.
5 மினிட்ஸ் இருக்கியா? மாமி செஞ்சுட்டு இருக்கா.
இந்தா அந்த அவ்வளோதான், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தண்ணி கொதிச்சுச்சுன்னா சோறு போட்டா வடிச்சிடும், அவ்வளவுதான், முடிஞ்சிடும், தம்
இது கொதிச்சோடனே அரிசியை போட்டோடனே ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான்.
ஆயிரும்.
உப்புமா கிண்டுற மாதிரி தான்.
ஆமா, இது வேகுது மட்டும்தான் இப்ப டைம்.
ஒத்த இதுதான். ஆமா,
ஆமா, சிக்கன்றனால சீக்கிரமா வந்துரும் வேற.
வெந்துருச்சுன்னா
டக்குன்னு வெந்துடும். அது ஊறின நாள் ரொம்ப வேக வேண்டாம், உடஞ்சு போகும்.
அதான் விடுமா, பசிக்குது.
கோவம் வந்துருச்சு.
அவ்வளோ இவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு பிரியாணி.
உன்னை ரசிச்சுட்டு மழையை ரசிச்சுட்டு அப்படியே தாகத்தோட உன்னை பார்த்துக்கிட்டேன்.
அதான்.
என்னென்ன போட்டு ஊற வைப்ப?
ஏ ஆனியா, நீ அடுப்பு கிட்ட போயிடாத,
மிளகா பொடி, சிக்கன் 65 மசாலா, உப்பு, தயிர்
தண்ணி வருதுமா.
65 மசாலாவும் போடுவியா?
மழை நனையாத வா.
கொஞ்சம் கூட தான் அந்த கலர் வருது. இன்னும் கொஞ்சம் லெமன், அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான்ல.
ம்.
தயிரும் போடுவியா?
தயிரா? தயிர் தான் சாஃப்ட் ஆகும்.
ம்,
தயிர் ஊற்றினா கொஞ்சம் சாஃப்ட் ஆகும்.
அவ்வளோதான். தெரியும், கரண்ட் போயிருச்சுல.
ம். அது
முடியலண்ணா.
போன் அடிச்சோல ஆக்குறதா நாங்கள் காலையில கிளம்பிட்டு ஹோட்டலில் அப்படியே காலையில டிஃபன் சாப்பிட்டு இறங்கிடுறோம்.
அங்கேதான் நிறைய எடுக்கலாம் அட்வென்ச்சரஸ் பார்க்ல. ஆனா நம்ம ஏற மாட்டோம். ஒரு மழை வந்துருச்சு. நல்லா என்ன வச்சிருக்காங்களா? எனக்கு புரியுதா?
இங்க பாரு மனுஷில வார்த்தை பாரு.
நான் பார்த்தேன்டி, நான் அப்பவே பார்த்தேன்.
இல்ல மழை பெஞ்சோன்னா போகுது போலது வீட்டுக்கு. போயிருவோம் மச்சி கரெக்டா.
அவங்க வளர்க்குறாங்கல்ல, வளர்த்த வாத்து போயிடும்.
அதுதான்.
அதான் வளர்த்த வாத்து போயிரு.
இங்க ஜாலியா விளையாடுது பாரு. மழை பெய்யும் அது விளையாடுது போல.
இது வேகமா போயிது, வேகமா போயிது.
வந்துருச்சுடா பாஸ்டா. ஐயோ ஆத்தாடி, எவ்வளவு ஃபாஸ்டா பெய்யுது பாரு.
தண்ணி நல்லா முங்கிருச்சு போல.
இந்த ஜூன் ஜூலைல வந்தா இது ஃபுல்லா தண்ணி இருக்கும். அங்கிட்டு ஓடெல்லாம் இருக்கு. எப்படி பண்ணுது பாரு, அப்படியே ரவுண்டா.
உன்னைய நம்பி வரக்கூடாது. காலையில நம்பி வேணா வரலாம். சாலையை நம்பி வேணா வந்துடலாம்னு சொல்றீங்களா
நான்
சரி சரி,
என்ன?
இருக்கேன் வச்சு உங்களை கூட்டு போறேன் மச்சி.
கரண்டே அமுத்தி விட்டாங்க.
ஐயோ பிடிக்கல யாருக்கோ, யாருக்கோ பிடிக்கல.
நம்ம வீடு எடுக்கிறோன்னு கரண்ட் அமுத்தி விட்டாங்க.
சதி செயல்.
அதுதான் வந்துருவாளே நம்ம ஆசி, பிரியாணி ஸ்மெல் வந்தாலே ஆளக்கானோம் இன்னும்.
அதுதான் தூங்குது, நல்லா தூங்குமா இருக்கு.
எங்க இருக்காவ?
அங்க போனவங்க நைட்டு
இந்த அந்த வீடு ஊஞ்சல் இருந்துச்சுல அந்த வீடு.
மச்சே மக.
பாத்தியா மழை பெய்யுது தங்க கிளி. ஃபுல்லா மழை பெய்யுது. அத்தா காணா, அத்தா தொழுக போயிருக்காங்க, வருவாங்க. பத்தியோ அத்தா தொழுக போயிருக்காங்க. இங்க பாரு மழை பெய்யுது ஆலியாம்மா. எப்படி கிடக்கும் மழையில நனையுது. கார்ல வருவாங்கம்மா, மருமையும் போயிருக்காங்கல்ல. இப்பத்தியோ பலாக்காய் ஆலியாம்மா போய் சுட்டுட்டு வருவோமா? அதை போய் எடுத்து சாப்பிடலாமா? இன்னும் பழுக்க எப்போ நான் சீசன் அப்போ பலாப்பழம்?
அடுத்த மாசத்துல பழுக்க தொடங்கிடும்.
அதா நின்றுச்சுடி மழை.
என்ன தங்கம்,
எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாளுங்க.
மாமிக்கு வேலை கொடுக்காதடி பைத்தியக்காரி மருமக. மாமிக்கு ஹெல்ப் தான் பண்ணணும்.
ஆமா
போங்க, அங்கிட்டு தான் இருக்காங்க.
எடுத்துட்டேனே.
கடைசியில் தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா நெய்யை ஊற்றி இறக்கணும்னா கம கம நம்ம ஜீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு தால்ச்சாவும் ரெடி
எம்மா நெய்
தாத்தா
பண்ணியிருந்தாங்க.
ஊற்றிட்டாங்க.
இங்கெல்லாம் ஜீரக சம்பா அரிசிக்கு தால்ச்சா ஊற்றி சாப்பிடுவாங்க.
முந்திரி யார் யார் ஃபாரின் தான் கொடுக்கணும் அது இருக்கு.
ஆனால் நான்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் சாப்பிட்டுக்கிருவேன். நான் அஃப்ரீன் அத்தாக்கு பிடிக்கும். அவ்வளோதான். மூடி போட்டு மூடி வச்சோன்னு வைங்களேன், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும்.
இப்ப இங்க விக்கிறது முந்திரிலாம் இங்க கம்மியா தான் விற்காது மச்சி.
அப்படியே லூசு பாக்கின்றா ஒரு அண்ணன் ஒய்ஃபை பார்த்து.
இப்படியே கொண்டு
சிரிப்பேத்தாத.
சோறையாச்சும் போடாம இருந்தியாமா? என்னப்பா வீடு எடுக்க சொன்னா தண்ணி குழம்பு. என்ன தங்கம் கைலியா? யாருக்கு? இந்த வீர மாமாக்கு நீ காப்பாத்துறியா?
அவங்கெல்லாம் வீரர் மாமா தான் பிடிக்கும் அவங்களுக்கெல்லாம். ஆசிஃபாக்குமே வீரர் தான் பிடிக்கும்.
அப்படி மூடி வச்சிரு.
அதுதான். இல்ல, அப்படியே சாப்பிட போறேன்.
இல்லடி.
நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு சாலியா பிரியாணி.
அம்மாவுக்கு வந்துட்டு நைட் வந்ததுலேருந்து கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சா, அதனால் அவங்களுக்கு ரசம் வச்சுட்டு சிக்கன் பக்கோடா ஃப்ரை பண்ணியிருக்காங்கல்ல, ஒயிட் சாதமும் வெள்ளை சாப்பாடும் வடிச்சிருந்தாங்க. அவ்வளோதான். ரசம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. புளியே ஊற்றாமல் தக்காளி மட்டும் போட்டு செஞ்சுருந்தாங்க. அதோட ரெசிபி வந்துட்டு நான் கேட்டு வச்சுருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம ஒரு நாள் செஞ்சு போடலாம். ஈவினிங் டைமாக வந்துட்டு இங்கே ஆற்றுல தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் தூரம் போனோம்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அதுக்காக கிளம்பியாச்சு.
டாட்டா பாய். நல்லா தூங்கத்தா சொல்லிடு. எங்கேம்மா போற? சரி, எங்கே போற நீனு? ஆத்துக்கு போறியா? பாய் சொல்லு அத்தாக்கு. போ. பாட்டி வராங்க, வா போ. போயிட்டாளுக்கு பரவாயில்ல, விட்டுட்டு வா.
நம்ம வீட்டுக்கிட்ட தான், கொஞ்சம் நடந்து போகிற தூரம் தான்.
போலாமா ஆத்துக்கு?
போகிற வழி பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஆல்ரெடி அழகாக இருக்கும்.
யா போவே.
ஆல்ரெடி இந்த சைடு நம்ம போயிருக்கோம். காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சு நானும் அஃப்ரீனத்தா அஃப்ரீனாத்தா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் போனோம். ஏன்னா குழந்தைங்களாம் தூங்கிட்டு இருந்தாங்களா. அப்போ தான் இங்கே பார்த்தீங்கன்னா கொக்கோ இருக்கும்ல, அந்த ஃப்ரூட் இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பிடுங்கிட்டு வந்தோம். அந்த கொக்கோ பவுடர்லாம் செய்வோம்ல, அந்த ஃப்ரூட் தான் இதுதான் அது. இதை உடச்சோன்னு வைங்களேன், ஒரு பழம் இருக்கும்ல, அந்த விதையை தான் வந்துட்டு காய வச்சுட்டு அதை ஏதோ பாடம் பண்ணி அந்த கொக்கோ பவுடர் ரெடி பண்ணுறாங்க. நம்ம ஆற்றுக்கிட்டே வந்துட்டோம். தண்ணி இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அங்கிட்டலாம் கொஞ்சம் கலங்கலாக இருக்கும், இந்த சைடு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இங்கிட்டு வந்துட்டு குளிச்சுக்கலாம், துணி துவைச்சிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கிடுவாங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே நல்லா இருக்கும்.
ஆ.
நம்ம என்ன சொல்கிறது, கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். ஆழம் அவ்வளோவா இருக்காது. கொஞ்சம் தூரமாக போனால் தான் ஆழமாக இருக்கும்.
பார்த்து போ அஃப்ரீன்.
பிள்ளைங்களாம் அழகாக விளையாண்டுட்டு இருக்கோம். நம்ம இங்கேருந்து போகிறனால ஊரில் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
ஏ பார்த்து வா அஃப்ரீனு.
நானும் அஃப்ரா குட்டியும் அப்படியே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
தண்ணி கம்மி இல்ல, ஃபுல்லா பாறையே தெரியாதுல்ல.
அஃப்ரா குட்டி தண்ணியை பார்த்தோன்னே இறக்கி விடுமா, நான் போய் குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கோல்டு ஆயிரும். ஆல்ரெடி எல்லாருக்குமே கோல்டு, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம தான் இருந்துச்சு. அம்மாக்கெல்லாம் நல்ல ஃபீவரு. இன்னைக்கு ஈவினிங் நம்ம கடைக்கு போவோம்ல, ஷாப்பிங்கும் போவோம், அதுவும் இந்த வீடியோவில் இருக்கும். போகும்போது அப்படியே ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கோம். நானும் அஃப்ரா குட்டியும் எப்படி உட்காந்துருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி வாகமன் போகிறதா தான் பிளான். இன்னைக்கு ஃப்ரைடே இருக்குல்ல, அதனால் நமாஸ் விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. போனால் வந்துட்டு ஜும்மாக்கு வர முடியாதுல்ல, அதனால் அப்படியே வீட்டிலேயே இருந்துட்டோம். என்னால் தான் மோஸ்ட்லி போக முடியல.
எங்கள் மச்சி கூப்பிட தான் செஞ்சாங்க. எனக்கு வந்து அந்த வாமிட் ஃபீல்னால பாப்பாவும் ஹேண்டில் பண்ண முடியலை.
என்னாச்சு? ஆ.
நீங்கள் போயிட்டு வாங்கன்னா அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இப்படின்னு பொழுதே போயிருச்சு. மத்தியானம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே போனாலும் கஷ்டம்தான் வர்றது. ஏன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்குமா, அதனால தான். நெக்ஸ்ட் டைம் இன்ஷால்லா வந்தால் ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும். ஏன்னா இந்த வாந்தியால் தான் பெரிய தொல்லையாக இருக்குது, எங்கிட்டும் நம்மளால் போக முடியலை. இந்த ஃப்ரூட்ஸ் அப்படியே உடச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு உடச்சிட்டு இருந்தேன். நம்ம கத்தியால் கட் பண்ணால் கூட உடையாது போல். இந்த கல்லில் 2 தட்டு தட்டணும்னு வைங்களேன், உடஞ்சி போயிடுது. அதுக்குள்ள அஃப்ரா குட்டி எப்படி விளாண்டுட்டு இருக்கா பாருங்களேன். நான் குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன்னு ஒரே அட்டகாசம். சரி தண்ணியை காலையாவது நனைக்க வைப்போன்னு சொல்லிட்டு நனைக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படி பார்க்குறா பாருங்களேன். தண்ணிக்குள்ளே எலி போகுதுன்னு சொன்னோட தான் கொஞ்சம் அமைதியாக இருந்தா.
என்னது போது தண்ணி?
எலினா கொஞ்சம் பயம் நம்ம அஃப்ரா குட்டிக்கு. அப்படியே கொஞ்சம் அப்படியே வேடிக்கை காமிச்சேன். ஏன்னா மணியும் ஒரு 5:30 கிட்ட ஆயிடுச்சு.
என்னது போது? எலி படி.
எல்லாரும் கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணியில் விளையாண்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
தண்ணியில் இறங்குறியா?
தண்ணி எப்படி போகுது பாருங்களேன், நல்லா க்ளீனாக இருக்கும். ஏன்னா அது ஓடுற தண்ணி தானே, அதனால நல்லா க்ளீனாக இருக்கும். கையோட கையாக அந்த ஃப்ரூட்ஸையும் உடச்சிட்டு இதை டேஸ்ட் பண்ணியும் பார்த்தேன். இந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம். இந்த பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குது தெரியுமா? ஒரு மாதிரி இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சீத்தாப்பழம் மாதிரி தான் உள்ளே இருந்துச்சு. அந்த சீட்ஸு தான் கொக்கோ பவுடர் செய்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா அல்லிப்பூ. அங்கிட்ட வந்து குளத்துல வந்துட்டு அல்லிப்பூ நிறையா இருக்கும். ஆனால் இது எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா கீழே அதோட நரம்புல காலை சுற்றிடுச்சுன்னா கொஞ்சம் ஆபத்தான ஃப்ளவர் தான் அதுவுமே.
அல்லிப்பூ.
அலிப்பு.
என்னது?
அலிப்பு.
ஆமா. இப்ப எங்க வந்தோம்? ஆத்துக்கு வந்துட்டோம்ல. நல்லா இருந்துச்சா? ஜாலியா இருந்துச்சா? குளிச்சியா? எப்படி குளிச்சா? அப்படி தேய்ச்சி குளிச்சியா? அத்தா எங்கம்மா? வீடா கூப்பிடு, சாலியா கூப்பிடு, கூப்பிடு.
அங்க போல.
மனுஷிலா எங்க போற?
அப்படியே விளையாண்டுட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காஃபி செடியெல்லாம் நிறையா இருக்கும். இப்போ மிளகு சீசன் இல்லாதனால அங்கங்கே மிளகு கொடியில் வந்துட்டு மிளகு இல்லை. காஃபியே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் மட்டும் கொஞ்சோண்டு இருந்துச்சு. அப்படியே எடுத்து அதையும் வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. இப்போ வந்துட்டு மேலே போகணும். என்ன சொல்ல, அது பெரியாருன்னு சொல்லுவாங்க, பெரியாருன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் கடையெல்லாம் இருக்கும். ஏன்னா மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கா. ஆனால் எப்பயுமே மிளகு இங்கே தான் வாங்குவேன் நான். நல்லா காரமாக இருக்கும். கொஞ்சமாக போட்டாலுமே நல்லா காரமாக இருக்கும். போகும்போதே அம்மா ஊசி போட்டு வந்துடலாம். ஏன்னா நல்ல ஃபீவர் ஆயிடுச்சு அம்மாவுக்கு, இருமலும் நிற்கவே இல்லை. இங்கே ஒரு கிளினிக் இருக்குது, மச்சிக்கு தெரிஞ்ச கிளினிக்லேயே போயிட்டு ஊசி போட்டுட்டு கடை வழியாக அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம வாங்க வேண்டிய திங்ஸ் வந்துட்டு இங்கே பாண்டியன் ஸ்டோர் கடை இருக்குமா, அங்கே தான் எப்பயுமே நம்ம போவோம். அந்த கடைக்கு போயிட்டு ஒவ்வொன்றா நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு இருந்தோம். அந்த டீ குடிக்கிற கிளாஸ் இருக்கும்ல, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிளாஸில் வந்துட்டு டீ குடிப்பாங்க. அது வந்துட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை. ஆனால் எடுத்துகிட்டு போயிட்டோன்னா உடஞ்சி போயிருமோன்னு கொஞ்சம் பயம் இருந்துச்சு. சரி இந்த தடவை வாங்கி வைப்போம்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் நட்ஸு, அப்புறம் வந்துட்டு இந்த சிக்கன் 65 மசாலா நல்லாயிருக்கும் யாசுன்னு சொன்னாங்களா என்னோட மச்சி, என்னோட ஹஸ்பண்டோட தங்கச்சி. அதனால் அது இந்த கன்னிமாரா டீ தூள் தான் எப்பயுமே வாங்குவேன். ஒரு கிலோ வந்துட்டு 260 ரூபா தான். ஆனால் சூப்பராக இருக்கும்.
அதனால் அதுவும் வாங்கிட்டு அம்மா அவங்களுக்கு தேவையானது, மச்சி அவங்களுக்கு தேவையானது, நம்ம ரிலேட்டிவ் கொஞ்சம் சொல்லி விட்டாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இது பார்த்தீங்கன்னா தக்காளி. எங்கள் மச்சி சொன்னாங்க நெல்லிக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்களா, பார்த்தா அது தக்காளின்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பாக போச்சு. தனியாக போகிறத விட இந்த மாதிரி ஃபேமிலியாக போகிறது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். தனியாக போகிறது ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஆனால் ஃபேமிலியோட போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த குட்டீஸோட கொஞ்சம் டார்ச்சர்ஸ் இருந்தாலும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அப்படியே இந்த கடைக்கு வந்துட்டு காஃபி குடிச்சிட்டு டீயும் குடிச்சிட்டு கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். காஃபி டீ நல்லாவே இல்லை சுத்தமாக சொல்ல போனால், ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுட்டாங்க, குடிக்கவே முடியல. எல்லோரும் அப்படியே வச்சுட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.